உறக்கத்தில் இறந்தவர்களுக்கு, படுத்த படுக்கையில் இறந்தவர்களுக்கு, குருடர்களாக கண் தெரியாமல் கண் வியாதி மற்றும் எழுந்திருக்க முடியாத பேச முடியாமல் இறந்தவர்களுக்கு தீபத்தை சுற்றி ஏற்றி வைத்து தர்ப்பணம் கொடுப்பதும் நாளைக்கு மிக மிக நல்ல பலன்களை மட்டுமே தரும். இதுவரையில் நாம் நம்முடைய பொக்கிஷமான புண்ணியத்தில் சேர்க்க முடியாத அத்தனையும் நாளைக்கு இந்த தர்ப்பணத்தில் சேர்க்கலாம். இப்படி உங்களுடைய சுமங்கலிகளுக்கு நீங்கள் தர்ப்பணம் பண்ணும்பொழுது வெத்தலை, பாக்கு, குங்குமம், மஞ்சள், வளையல் இப்படி மங்கள பொருள்களை உங்களுடைய குடும்பத்தார், உங்கள் பெண் குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகள், மனைவி மக்களோடு சேர்ந்து உங்களுடைய அம்மா இருந்தால் உங்கள் மருமகளுக்காக பண்ணுமா, நீனு கொடுமான்னு சொல்லுங்க. மருமகளுக்கும் மாமியாருக்கும் என்ன நடந்திருக்கும், முதல்ல நிறைய உரையாடல் இருந்திருக்கும், அப்புறம் போராடல் நடந்திருக்கும். அவர்களை மாமியாரை சாபம் கூட விட்டுட்டு போயிருப்பா. அவர்களும் ஒரு பிராய்ச்சித்தம் பெறுவதற்கு அம்மா திட்டினாரே, ஆத்துக்கார் நம்ம கேட்கலையே அப்படின்னு ஒரு ஏக்கம், நான் என்ன செஞ்சாலும் என்னை புரிஞ்சிக்காமல் போயிட்டாரே அப்படின்னு இந்த உலகத்தை விட்டு போயிருப்பா. அதற்கு ஆனந்த கண்ணீர் வடிக்கின்ற அற்புதமான நல்ல நாள். 12 வெற்றிலைகளை வட்ட வடிவமாக ரவுண்டாக வைத்து அதன் மேல் தர்ப்பை சட்டம் வைத்து வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு, அதன் மேல் திருமங்கல்ய சரடு, அதன் மேல் தர்ப்பை சட்டம். இப்படி மங்கள தர்ப்பணம், சுமங்கலி தர்ப்பணம் அப்படின்னு சொல்லுவாள். இப்படி சுமங்கலி பிரார்த்தனை செய்யாதவர்கள், செய்யவிருக்கின்றவர்கள் அதில் குறைகள் ஏற்பட்டிருந்தால் அந்த தர்ப்பணத்தினால அது சரியாக விடும் என்று நிச்சயமாக கூறலாம். பூர்ண தாம்பூலம் வைத்து அந்த ஹோமத்தை, பித்ருசாந்தி ஹோமத்தை பண்ணி, அதாவது வெத்தலை தூள் பாக்கு கிடையாது, கொட்டைப்பாக்கு இல்லை பீட்டன் பாக்கு, களிப்பாக்குன்னு சொல்லுவாள். அந்த பாக்கு வைத்து சுண்ணாம்பு இதை வைத்து முக்கோணமாக வெற்றிலையை மடித்து கிராம்புனால் ஒரு ஓட்டையை போட்டு, நம்ம கல்யாணங்களுக்கெல்லாம் பீடா கொடுக்குறா பாருங்க, அது மாதிரி கிராம்பில் சொருகிட்டு இதை பெண்களுடைய பெயரை சொல்லி தர்ப்பணம் கொடுக்கலாம். இதை ஹோமம் செய்ய வேண்டும். இது போல ஒரு அற்புதமான பித்ரு ஹோமத்திலே இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்களுக்கு பண்ணுகிற ஓம் ஜீவநாராயண சொர்ப பித்ரு தேவாய வித்மகே வசுருத்ர ஆதித்ய தேவாய திமி தன்னோ பித்ருதேவ பிரச்சோதயா ஸ்வாஹா. இதை கணவன் செய்யணும். ஓம் பித்ருபிரசன்ன பூமியாய வித்மகே ஜெய க்ஷீராஸ்நாமாய திமி தன்னோ பித்ருமூர்த்தி பிரச்சோதயா ஸ்வாஹா.
ஏதாவது செவ்வக வடிவத்திலே பெருங்குண்டம், அதாவது பெருங்குண்டம்னா நீளம், ரெக்டாங்கிளில் குண்டத்தை கட்டுங்கோ. ஒரு பகுதி பெரிதாகும். அதாவது நீங்கள் அந்த குண்டமானது கிழக்கு மேற்காக இருக்க வேண்டும். நீங்கள் தெற்கு நோக்கி அமருவதற்கு தகுந்ததாக போல ஆண்கள் ஆணுக்கு பக்கத்திலே பெண்கள், அதாவது ஆணுக்கு வலது பக்கம் மனைவி அமர்ந்து இந்த ஹோமத்தை செய்யலாம். இதற்கு ரொம்ப ரொம்ப அதீதமான பலன்களை கொடுப்பது பூவாரூர் கயா பல்குனி, தட்சிண கயா பல்குனி தீர்த்தக்கரையில் செய்வதும், சேஷம்பாடி சேஷசயன பெருமாள் ஆலயத்தில் செய்வதும் அதி அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கும். மற்றும் பல இடங்களில் செய்யலாம். பூவாளூர் நமக்கு சௌரியமான இடம், யாரும் அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டா. பிரண்ட தொகையில் சாதத்தில் தர்ப்பணம் செய்வதும், அந்த 1 மணி 12 மணிக்கே அந்த உச்சி காலத்துக்கு முன்னாடி கொஞ்சம் எல்லாருக்கும் பசி வரத்துக்கு காக்காமல் அவருக்கு அன்னதானம், அன்ன பரிமாற்றத்தை கண்டிப்பாக செய்ய வேண்டும். நாளைக்கு அதீதமான தாக சக்திகள் ஏற்படும் நாள். அதனால் உங்களுக்கே கூட தாகம் இருக்கலாம். நீங்களும் பன்னீர் சோடா ஜாக்கிரதையாக, கரும்புச்சாறு, இளநீ மாதிரி வாங்குவோம். சின்ன சின்ன குழந்தைகளுக்கு, ஒத்துக்கொள்ளுகின்ற கிராமத்து குழந்தைகளுக்கு ஐஸ்கிரீமு, ஐஸு இதெல்லாம் வாங்கி கொடுங்கோ. மணி அடித்து கொண்டும் தர்ப்பணம் செய்யலாம். தீபாராதனை தர்ப்பணம் இருக்குது, ஆலயமணி தர்ப்பணம் இருக்குது. திருப்பள்ளி முக்கூடல் குருவிராமசரத்திலே ஆலயமணி ஒலிக்கின்ற இடத்திலே அங்கே அற்புதமான விநாயகரால் ஏற்படுத்தப்பட்ட அந்த ஆகாச கங்கா, ஆகாச யமுனா, ஆகாச சரஸ்வதி தீர்த்தத்திலே தர்ப்பணம் செய்வதும், கயைக்கரை என்கின்ற கேக்கரையில் ராமருடைய கோதண்டராமர் ஆலயத்திலும் அதன் அருகிலே உள்ள விசாலாட்சி விஸ்வநாதருடைய முக்தி கஷேத்திரத்திலும் தர்ப்பணம் கொடுக்கலாம். இதெல்லாம் திருவாரூருக்கு அருகிலே இருக்குது. இதெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக ஒரு ரொம்ப குறைஞ்சது ஒரு 107 கொடுக்கலாம். அப்படியே கொண்டு போனால் ஒரு 1000 2000 கொண்டு போயிடலாம். குழப்பம் வந்துடுமே, எதை விடுறது எதை பிடிக்கிறதுன்னு தெரியாமல் போடும். இதனால் பல நேரம் ஆரம்பிச்சிருவா. இது மாதிரி அன்னபூர்ணி ஓதவனேஸ்வரர் திருவிழா, அதாவது அந்த இடம் இருக்குது உங்களுக்கு திருக்கண்டியூர், அங்கே பண்ணுறது. தஞ்சாவூர் அருகிலே தஞ்சைபுரீஸ்வரர் ஆலயத்தில் செய்வதும், கண்டியூர் கஷேத்திரத்தில் செய்வதும், அன்னபூர்ணியினுடைய இடங்களில் செய்வதும், அன்னபூர்ணி இருக்கின்ற இடங்கள் காசி கஷேத்திரத்தில் என்னக்கா திருப்பரங்குன்றத்தில் 5 அன்னபூர்ணி இருக்கா. அப்படி சில புனிதமான அங்களும் ரகசியமான இடங்கள்லாம் இருக்குது. பெரியவாளை கேட்டு அங்கே தர்ப்பணத்துக்கு அந்தந்த ஊரில் அவரவர்கள் செய்வதனால் சமுதாய ஒற்றுமை.
அங்கங்கே நான் பண்ணியிருக்கேன், என்னால் முடிஞ்சது. இந்த ஊரில் பொங்கல் கொண்டாடுறோம், தீபாவளி கொண்டாடுறோம், ஒரே இடத்துக்கு போகிறது கிடையாது. அவங்கவுங்க ஊரில் அவங்கவுங்க வீட்டில் கொண்டாடுறீங்கள, அது மாதிரி அந்தந்த ஊரில் உள்ள கிராம தெய்வத்தினுடைய இடங்களில் உங்கள் ஊரில் ஒரு சின்ன கோயில் இருக்கும், மாரியம்மன் கோவில், காளியம்மன் கோவில், ஏதோ ஒரு பிள்ளையார் கோயில், அதில் ஒரு சின்ன அன்னதானத்தை பண்ணுங்கோ, அந்த பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணுங்கோ, அதுவும் பரம சந்தோஷம். அந்த கிராமத்திலே அந்த கிராமத்துக்கு அவர் தலைவர், கிராமத்தை காக்கிறார். சின்ன அது ஏழை பிள்ளையார்னு நினைக்காங்க, அவரும் பெரிய பணக்காரனாக இருப்பார். அப்படி தாமரை தடாகத்தில் இருக்கின்ற நீரையும் அல்லி தீர்த்தத்தையும் தேவன்குடி ராமருடைய கோயில் விஷ்ணுபதி புண்ணியகாலஸ்தலத்தில் உள்ள அல்லி தீர்த்தத்திலும் தர்ப்பணம் செய்யலாம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். என்ன தர்ப்பணத்தை எங்கே வேணாலும் செய்யலாம். ஆனால் தாமரை இலையில் தர்ப்பணம் செய்யும்பொழுது தாமரை இலையில் தண்ணி பட்டா ஓடும் போகிறதோ அந்த மாதிரி பக்கத்திலே தர்ப்பை சட்டம் போட்டு பண்ணினால் ஒட்டு உறவின்றி அந்த ஒட்டாமல் ஓடி போயிடும் தண்ணி. ஒட்டு உறவு இல்லாமல் சில பேர் பிரிந்து ஏதோ காரணத்தில் அவருடைய காலம் பிரிஞ்சு போயிருக்கும். சொந்தங்களில் விரிவு, விரிசல், பிளவு, சண்டை ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சு போயிருப்பா. அவர்களுக்கும் தர்ப்பணம் சேரும். யோகிகளாக சில ஆரம்ப காலத்திலே யோகிகள் போல ஞானிகள் போல இருந்திருப்பார்கள். அந்த மாதிரி அவர்களுக்கும் ஒட்டு உறவு இல்லாமல் வாழ்ந்தவர்களுக்கும் குடும்ப சன்னியாசியாக இருந்திருப்பார்கள். அவர்களுக்கும் தாமரை இலை தர்ப்பணம். அதுவும் நாளைக்கு தாமரை பூவிலே தர்ப்பை சட்டம் வைத்து வில்வ இலையினாலே தர்ப்பணம் பண்ணும்பொழுது நன்றாக தெரிந்து கொள்கள், குபேர யோகம் கிடைக்கும். இன்றைக்கே வில்வ இலையை ஒரு நல்ல நீரிலே சொம்பிலே போட்டு ஒரு மணப்பலகையிலே கோலம் போட்டு இரவிலே காப்பர் சொம்பு, அதாவது செப்பு பாத்திரம், மண் கலையும் பித்தளை சொம்பில் நல்ல நீரை பிடித்து அதில் வில்வத்தை ஊற வையுங்கள். காலம்புற நாளைக்கு தர்ப்பணம் செய்யும் பொழுது தாமரை இலையில் இல்லை என்றால் முழு நுனி வாழையில் பச்சரிசியை பரப்பி அதன் மேல் தாமரை 9 தாமரை வைத்து அதன் மேல் தர்ப்ப சட்டம் போட்டு நாளைக்கு தெற்கு நோக்கி, எல்லா தர்ப்பணமும் தெற்கு நோக்கி தான் செய்யணும். அமர்ந்து நாளைக்கு செய்தால் கொடுத்த கடன்கள் வராமல் தவிக்கின்றவர்களுக்கு வந்து சேரும். நம்ம யாருக்கானு கொடுக்கணும், அதுக்கு நம்மளுடைய பணங்காசு நமக்கு வரவில்லை, ஒத்துழைக்கவில்லை, நமக்கு வந்து கொட்டும், அவர்களுக்கும் கடன் அடைப்படும். இனிமேல் எந்த விதமான கடனும் வராது. அப்பாடி நிம்மதியாக இருக்குப்பா, எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன், பேரன் பேத்தி. அதாவது பிரிபடாத சொத்துக்கள் நமக்கு வர வேண்டிய பங்காளி துரோகம்னு பண்ணியிருப்பா சில பேர். அந்த மாதிரி அவர்களுக்கும் இப்போ மனம் திருந்தி வருவார்கள். நாளைக்கு பங்காளியுடைய திட்டு கிட்டு ஏச்சு பேச்சு வராமல் பாதுகாத்து கொள்வதற்கும் தெலுங்கு தேசத்தை சார்ந்தவர்கள், தெலுங்கையே பாஷையாக அவருடைய தாய்மொழியாக உள்ளவர்கள் தெலுங்கிலே கீர்த்தனைகள் சொல்லி அவருடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்வதை மனதில் வைத்துக்கொண்டு அந்த தர்ப்பணத்தை ஆரம்பிக்கும் பொழுது அவர்களுக்கு எப்படியுமே எல்லா கீர்த்தனைகளும் தெலுங்கில் தான் அமையும். பாடுவது தமிழ்காரராக இருக்கலாம், கேரளாக்காரர்களாக இருக்கலாம். அதுக்கு எப்படி பேர் வச்சுருக்கா பாருங்க. தெலுங்கில் அந்த கீர்த்தனைகள் எந்தரோ மறுகேலரா எல்லாமே தெலுங்கு. ஓ ராகவா மறுகேலரா அப்படி தெலுங்கில் அந்த பேச்செல்லாம் இருக்கும். பாடுவது தமிழ்காரர், ஆனால் அதுக்கு என்ன பேர்? கர்நாடக சங்கீதம். பார்த்தீங்களா? அப்படி உங்களுடைய நாளைக்கு ஸ்வர்ண பாக்கியம் கிடைப்பதற்கு உங்களுடைய நகை நட்டுகளை பத்திரமாக சுத்தமாக ஒரு நல்ல நீரில் அலம்பி இந்த தாமரை புஷ்பத்து மேலே தர்ப்பை சட்டம் போட்டு அதன் மேல் இந்த சொர்ணத்தை வைத்து அதன் மேல் தர்ப்ப சட்டம் போட்டு இதை தர்ப்பணம் செய்து நீங்கள் அணிந்து செல்லும் பொழுது இதில் ஏற்பட்ட கண் பார்வை திருஷ்டி தோஷம், இதனால் வந்த பிரச்சனை, நகை பிரிக்கப்படாமல் ஏதோ இது ஏமாற்றிட்டு வந்துட்டான்னு கெட்ட பேர், அந்த மாதிரி வராமல் உங்களை தாக்காமல் ஸ்வர்ணத்தில் வரும் பாருங்க தோஷம், அந்த தோஷத்தை சொல்லியே மாளாது, அதையும் இதில் நீக்கிக் கொள்ளலாம். நீங்கள் நகை நட்டெல்லாம் அடங்கி வச்சுட்டு அப்படியே போயிட்டு என்கிட்ட ரெண்டு தான் இருந்திருக்கு அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் வந்துடும். இனிமேல் சொர்ண ராஜ்யம், சொர்ண யோகம், சொர்ணமயம், சொர்ண சுரங்கம் ஏற்பட போகிற தங்க சுரங்கம். அப்படி விளாங்குளம் அங்கே அக்ஷயபுரீஸ்வரர், அபிவிருத்தி நாயகி, குதூகல சனீஸ்வரர், பிருகத் சனீஸ்வரர், இப்படி செய்த நாளைக்கு மாலை சூரிய அஸ்தமனம் போது ஜலதீபம் ஏற்றலாம். நரிக்குடி யமுனேஸ்வரர் கோயிலை தர்ப்பணம் செய்து பகலிலும் ஜலதீபம், சாயந்தரம் ஜலதீபம், ஜலதீபம் எங்கே வேண்டுமானால் நாளைக்கு பூரா ஏற்றலாம். இப்படி நீங்கள் தர்ப்பணத்தை செய்து கொண்டே வரும்பொழுது தர்ப்பணம் தான் நம்மளுடைய அர்ப்பணம். என்னால் என்ன பண்ண முடியுப்பா, உன் சொல்லி எவ்வளோதோ கேட்டு பார்த்தேன், எவ்வளோதோ கேட்டேன், சொன்னதை கேட்கல, எள்ளுந்தண்ணியை எடுத்து தெளித்து விட்டேன்பா. அந்த குழந்தை பார்த்தேன்னா அற்புதமாக வளர்ந்துருப்பான். அந்த காலத்தை சொல்வா, அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க, அடிக்க மாட்டாங்க ஒன்று சொன்னேன், எவ்வளோ சொன்னேன் சரி வரல, எள்ளுந்தண்ணியை விட்டுட்டேன் ஒன்றும் நமக்கு சம்ம, எள்ளுந்தண்ணியை விட்டாச்சுன்னா சொன்னால் அந்த குழந்தை டாப்பாக இருப்பான். அந்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்க பெரிய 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 சொல்லுவோமே உயர்ந்த நிலையிலே ரேங்க் சுப்பீரியர் போஸ்ட்லலாம் இருக்கிறவங்கள நாங்கள் பார்த்துருக்கோம். அப்படி உங்கள் குழந்தைகள் மக்கு என்று திட்டக்கூடாது. இந்த எள்ளுந்தண்ணி இந்த தர்ப்பணத்தை நாளைக்கு பண்ணுங்கள். உங்கள் வீடையா உங்களை சுற்றி குழந்தைய வச்சுக்கோங்க. நாளைக்கு பள்ளிக்கூடம் போக்குவரத்து ஆஃபீஸெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணுங்கள். உங்களுடைய வேலை கண்டிப்பாக அங்கே நடைபெறும். உங்களை எவனும் எதிர்த்து கேட்க முடியாது. தர்ப்பணம் பண்ணிட்டு போனவனே அவன் தொட்டுட்டான், அவன் கெட்டுட்டான். நீங்கள் பாக்கி எந்த காரியத்தையும் ஒத்துக்க மாட்டான். தெய்வமும் ஒத்துக்காது, குருவும் ஒத்துக்க மாட்டான். தர்ப்பணம் பண்ணணும் தொட்டுட்டான், அவ்வளோதான். எத்தனையோ கம்பெனி சரிஞ்சு வந்தது பாருங்கள். இப்போ தர்ப்பணத்துக்கு லீவ் போட்டிருப்பான், அமாவாசைக்கு போயிருப்பான், அவனை ஏதாவது முதலாளி கோச்சின்னு இருப்பான். போயிட்டு பெரிய பெரிய தொழிலாம் போயிட்டு சொன்னோம்னா வருத்தமாகும், மனவேதனை வரும். அப்படி தர்ப்பணம் பண்ணவர்களை சீண்டக்கூடாது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? யாரையும் சீண்டக்கூடாதுன்னு இருக்கட்டும். குறிப்பாக ஜபதப வேள்விகள் செய்கின்றவர்கள்ட்டையும் வச்சக்கூடாது. என்னதான் இருந்தாலும் வாயிலேருந்து வேதம் வருதே, அதனால் என்ன இந்த வாத்தியார் வரல, நாசமாக போவ, நீ நாசமாக போயிடுவேன்னு சொல்லுவா பெரியவா. சொல்லாத, அவன் வாயிலேருந்து வாயுதம் வருது, வேத மொழி, வேத தேவதைகள். அதனால் இப்படி சொல்வாளே, ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அப்படி ஆத்துக்காரரை பற்றி கவலைப்படுகின்ற எத்தனையோ கணவர்கள் இருப்பார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ பாவம் ஆண்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு மனைவிமார்கள், அம்மாமார்கள் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையேன்னு மருமகளோடு சேர்ந்து அழுது கொண்டு இருக்கிற சில இடங்கள் நிறைய இருக்கும். அவள் கண்டிப்பாக கணவன் வர்க்கத்துக்கு நீங்கள் பெண்கள் தர்ப்பணம் பண்ணுவோம். ஆஸ்பத்திரியில் இருக்காளே வெள்ளையில் வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா, நம்பிக்கையாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வைத்தியம் தேவைப்படாது அநேகமாக. அது அப்படியே இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு கடுகளவு வைத்தியத்தை பண்ணி எல்லாம் ஒன்றும் இல்லை, நான் டெஸ்ட்டு பண்ணி பார்த்தேன், எல்லாம் நல்லா இருக்குது, போயிட்டு நீங்கள் ஒரு 6 மாதம் கழிச்சு வாங்குவோம்பா அப்படின்னா என்ன, சரியாக போச்சு, இனிமேல் அந்த மாதிரி வராது. திடீர் திடீர் என்று ஒரு அழுகை குரல், திடீர்னு ஆள் அப்படி சுற்றுறதுன்னு வரவாள், கிருகிருன்னு வந்தது, கீழே விழுந்துட்டார், தடுமாறிட்டார். அந்த மாதிரி முடியாதவர்களெல்லாம் அவர்களை உட்கார்ந்த இடத்திலே டேபிள் போடுங்கோ, அதில் தர்ப்பணத்துக்கும் இல்லை தாம்பாளம்லாம் வச்சு கொடுத்து மனைவிமார் உதவி செய்யணும். எங்கள் குடும்பத்தில் பெண்கள் தர்ப்பணம் பண்ணுற வழக்கம் கிடையாது என்று சொல்பவர்கள் தர்ப்பணத்துக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பதும் தர்ப்பணம் செய்த பலனையே பெண்களுக்கு வந்து சேரும். இதை விட என்ன வேணும்? அப்படி குடும்பத்திலே பெருந்தலைகள் இருந்திருப்பார்கள். ஒரே குடும்பத்தில் 10 பேர் 20 பேர், அந்த தலை பேருக்கும் குடும்பம் பிரிஞ்சு போயிருக்கும், டிஸ்மேண்டில். அந்த குடும்பத்தார் அத்தனை பேருக்கும் அந்த முதியவர்களுக்கு உதாரணமாக பெரிய வாழ்ந்த குடும்பம், போகிறவங்களுக்கு வரவங்களும் சமையல் சாப்பாடெல்லாம் போட்டு ஜமாச்சிருப்பாங்க. இன்றைக்கி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ரோகம் கடன்லேயே இருப்பாங்க. கடன் இருக்காது, வைத்தியம். எல்லாருக்கும் ஒரே ஒரு வியாதி குடும்பத்துக்கே, எங்கள் ஃபேமிலி ப்ராப்ளம் சார். அதே மாதிரி ஃபேமிலி குடும்ப வியாதின்னு சொல்லுவோம். எங்கள் அப்பாவுக்கு மூச்சிறப்பு, எங்கள் தாத்தாவுக்கு ஆஸ்மா, இப்படி சொல்கிறா பாருங்க, குடும்ப சொத்து. அதுக்கெல்லாம் சேர்ந்து இந்த குடும்பத்தோடு சேர்ந்து நாளைக்கு தர்ப்பணம் பண்ணும்பொழுது அது ஒழிஞ்சே போயிடும். அது போயிடும், ஒழிஞ்சு போடும், கவலைப்படாதீங்க, அத்து போடும். அது மாதிரி இனிமேல் உங்களுடைய சந்ததியை அது பாதிக்காது. மூச்சிறைப்பு, ஆஸ்மா, டிபி, இஸ்னோஃபிலியா, இப்படி மாற அடைக்குது, நஞ்சு அடைக்குது, பிபி, சுகரு. கரும்புச்சாறில் நாளைக்கு தர்ப்பணம் பண்ணுங்கோ, சுகர் வராது. கரும்பீஸ்வரருடைய இடத்துல என்ன அந்த மாதிரி சௌந்தரநாயகி கரும்பீஸ்வரர் இக்ஷுவனேஸ்வரருடையதில் அங்கே பண்ணுறது, மகாமக குளத்தில் நாளைக்கு தர்ப்பணம் பண்ணுறது. அடாடா சொல்ல சொல்ல சொல்லிகிட்டே இருக்கணும் போல தோணுது. யார் செய்வா? நாளைக்கு நல்ல வஸ்திரங்களை ஏழைகளுக்கு இல்லை தேவையானவர்களுக்கு புது வஸ்திரம், வேஷ்டி, வேஷ்டியோடு அங்க வஸ்திரம், அவளுக்கு நல்லா கட்டம் போடாமல் சட்டைகள், டிஷர்ட்ஸு, அதே மாதிரி புடவை, நூல் புடவை, அதுக்கு தொடர்ந்து ஒரு பாவாடை, அதுக்கு ஒரு மீட்டருக்கு ரவிக்க பிட்டு, ரெடிமேடு ட்ரெஸ்ஸு இருந்தால் ரெடிமேடு ரவிக்க, வளையல்கள், குங்குமம், மஞ்சள், வெத்தலைப்பாக்கு, பழம், உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சிறிய தொகை தட்சணை இதை இட்டு அவர்களை விழுந்து வணங்குவதும். நீங்கள் பார்க்கும்போது நாளைக்கு எல்லாம் உங்களுடைய சொந்தக்காரர்களில் உங்களுடன் பிறந்தவருடைய ஒரு பெயராக உங்களுக்கு தென்படுவார்கள். உங்களுடைய அக்கா தங்கச்சி, பெரியம்மா பொண்ணு, உங்களுடைய இரத்த சம்பந்தமான இருக்க பாருங்க, உதாரணமாக ஜெயந்தி, காமாட்சி, இப்படின்னு 2 பேர்கள் உள்ள நதியினுடைய பெயர்களை உள்ளவர்கள்லாம் அவர் நாளைக்கு உங்களுக்கு உங்கள் பேர் என்னன்னு கடைசியில் கேளுங்கோ, அவள் அதை தான் சொல்லுவாள். உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருந்தவங்களாக இருப்பாங்க, உங்களோட படித்தவங்களாக இருப்பாள், உங்கள் பக்கத்தில் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறீங்கள அவங்களுடைய பேர்களாக இருப்பார்கள். அது ஆண்களுக்கும் அப்படி அமையும், பெண்களுக்கு நாளைக்கு அப்படியே தான் அமையும். ஆனால் ஒவ்வொருவரும் எந்த பாடுபட்டாவது இதில் கண்டிப்பாக இதில் விதிவிலக்கு கிடையாது. 12 பேருக்கு குறையாமல் அன்னதானம் வழங்கித்தான் வேண்டும், அதுதான் ஆக வேண்டும். ஒரு ஒரு தலைக்கும் ஒரு குடும்பத்தில் 2 பேர் இருந்தாலும் 10 பேர் இருந்தாலும் ஒவ்வொருவரும் 12 பேருக்கு அன்னதானம் கொடுத்துத்தான் தீர வேண்டும். நீங்கள் கோச்சிண்டா கூட பரவாயில்ல, சொல்ல வேண்டியது என் கடமை. ஆனால் வாய்ப்புக்கெல்லாம் விட்டுடாதீங்கோ, அப்புறம் பரிகாரம் பண்ணிக்கலாம்னு கிளம்பாதே வேண்டாம். ஆனால் காற்று உள்ள போது தூத்திக்கணும். அந்த காற்றானது ஜீவன் இந்த உடலில் இருக்கும்பொழுது இந்த மாதிரி பித்திருக்காரியத்தை செய்து நீங்கள் ஆற்றிக்கொள்வது மிக மிக உத்தமமானது. இன்னும் நிறைய சொல்லலாம். உங்களுடைய பித்திருக்கள் பயன்படுத்திய எந்த பொருள்களையும், கண்ணாடி, தடி, கொடை, செருப்பு, அவர்கள் உடுத்திய புடவை வேஷ்டியில் இருக்கும், அதை சாட்சியாக, அதை வைத்து சாட்சியாக தர்ப்பணம் செய்யலாம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி அதுவும் லக்ஷ்மி தீர்த்தமுள்ள திருமழப்பாடி, திருமங்கலம், இப்படி நிறையா இருக்குது. கோடி தீர்த்தம், கொட்டையூர், கோடி கோடியாக பெறுகின்றது கொட்டையூர், கும்பகோணம் அருகிலே கோடி விநாயகர், கோடி முருகர், கோடீஸ்வரர், ஸ்ரீராப்தி சயன பெருமாள், திருலோக்கி, அங்கே தர்ப்பணம் செய்தால் தான் குபேர யோகத்தை கொடுக்கின்ற திருமாந்துறை மாயவரத்துக்கு அருகிலே அங்கே லக்ஷ்மி தீர்த்தம். ஒரே ஒரு தர்ப்பணம் பண்ணி பாருங்க. ஒரு சின்ன 300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு வாங்க முடியாதவா இன்றைக்கி 3 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கெல்லாம் வீடு வாங்கிட்டு இருக்கா. அப்படியெல்லாம் நாளைக்கு வெள்ளிக்கிழமை நன்றாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க. திருவோண நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை, சோபகிருது வருஷம் பார்த்தீங்களா, வியதிபாத நாமயோகம், ஷணாவதி சேர்ந்து வந்துடுத்தே, அப்புறம் வேறு என்ன வேணும்? கோடி கோடி தர்ப்பணத்தை நீங்கள் செய்துன்னு மேல் ஒருத்தர் எழுதுவாங்க. நீங்கள் எங்கே போனாலும் பாருங்கள், உங்களை வா வா என்று அழைப்பார்கள். முடியவில்லை, எனக்கு அவ்வளோ தூரம் போடல, ஒரு ஆலமரத்தை பிடிச்சிவங்கோ, எத்தையோ அக்ஷயவடம் இருக்குது, என்ன வம்சவிருத்தி ஆலமரம்னு இங்கெல்லாம் இருக்குது பாருங்க. மெய்கை அங்கே பண்ணுங்கோ. புண்ணிய விருட்சம் தாழமங்கை, அது மாதிரி பட்டமங்கலம் தட்சிணாமூர்த்தியினுடைய ஆலயம் சொல்லிகிட்டே போகலாம். இப்படி அந்த புண்ணிய விருட்சத்தில் பண்ணுறது பணம் தான் வேணும்னு சொல்லிக்கிட்டு பனை மரத்து வேரில் பண்ணலாம். பிள்ளையே இல்லை, தென்னை பிள்ளையை வச்சு பண்ணுங்கோ, தென்னை மரத்தை கூட பண்ணுங்க. நல்ல குழந்தைகள், சத்தான குழந்தைகள் பிறக்கும். கர்ப்பம் தரித்து எல்லாம் ப்ரீமெச்சூர் ஆகும். இன்னுமே அந்த மாதிரி நிலைமை வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். அந்த மாதிரி கஷ்டப்படுகின்றவர்கள், அவதிப்படுகின்றவர்கள் அதிலிருந்து வெளிவருவதற்கும் அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் தர்ப்பணம் செய்தால், இதில் எந்த ஊர் பாரத தேசத்தில் எந்த ஊரில் எங்கே பண்ணாலும் பாரத தேசே பரதக்கண்டே மேரோஹோ தட்சிணே பார்த்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரியே பிரபவாதீனாம் சட்டியாக சம்பஸ்வரணாம் மத்தியே தானி மங்களகர சோபகிருதநாம சம்பத்தரே உத்தராணே ஹேமந்ததும் மகரமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாம் சுபிரதோ வாசரஹா பிருகுவாசரயுக்தாயாம். இப்படி முன்னாடியே சங்கல்பம் சொல்லியிருக்கோம். இதை நீங்கள் செய்யுங்கோ. நீங்கள் தீர்க்க ஆயுஷோட நிறைய சேமமாக பற்பல செல்வங்கள், 16 விதமான செல்வங்களோட தைரியலட்சுமியோட கூடிய அற்புதமான நல் பலன்களை ஏற்றுத்தரும். நோயில்லாத வாழ்க்கையும் குறைவில்லாத செல்வத்தையும் சந்தோஷமயத்தையும் ஞானமயம் விஞ்ஞானமயம் மெய்ஞானமயம் அற்புத தெய்வமயம் சித்தர்களுடைய தரிசனம் திருவண்ணாமலையிலே மலையை சுற்றி எங்கே வேணாலும் நாளைக்கு 100 தடவை வேணாலும் தர்ப்பணம் பண்ணலாம், 5 தடவை பண்ணலாம், 2 தடவை பண்ணலாம். ஆனால் செய்கின்ற இடம் எங்கே இருந்தாலும் பரவாயில்லை, மலையை சுற்றி. ஆனால் வடக்கு பக்க நீங்கள் கிரிவலம் வரும்பொழுது மலை தெற்கில் இருந்தால் மலையை பார்த்து தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இது திருவண்ணாமலையினுடைய சட்டம். சூரியன் கூட மேலே போக முடியாது திருவண்ணாமலைக்கு மேலே. எப்பேற்பட்ட சூரியனாக இருந்தாலும் ஒரு சுற்று சுற்றிட்டு தான் போவார். மலைக்கு மேலே சூரியன் போக முடியாது. இதுதான் பார்த்துங்க. அண்ணாமலை 1000 கோடி சித்துக்கள் தெரிஞ்சாலும் அண்ணாமலையை புரிஞ்சிக்கிறது கஷ்டம். திதி சூன்யம் உள்ளவர்கள் பரிகாரமே பண்ண முடியாது. பிரபலாரிஷ்ட யோகத்தில் எத்தனையோ பேர் பிறந்திருக்கலாம். பிறக்காமல் இருப்பதற்கும் பிரபலாரிஷ்ட யோகத்திலே, அதாவது கூடாத நாளில் சில காரியங்கள் ஆரம்பித்து எல்லாம் தடைப்பட்டுன்னு இருக்கும். அவர்கள் அந்தந்த இடத்திலே அதனுடைய வியாபார ஸ்தலம், தொழில், அந்த சின்ன கல்விக்கூடம், பிரைவேட் தனியார் பள்ளிக்கூடம், தனியார் நிறுவனங்கள் அந்தந்த இடத்திலே தர்ப்பணம் செய்வது அங்கே ஒரு சாந்தமயமான திவ்யமயமான ஒரு யோகம் ஜோதி புறப்படும். பசுஞ்சாணம் வைத்து அதன் மேலே அகல் விளக்கு வைத்து அதன் சாட்சியாக தர்ப்பணம் செய்வது அந்தந்த தொழில் நிறுவனங்கள் புதுசாக ஆலைகள் தொழில்கள் ஆரம்பித்திருந்தாலும் பழசாக நடந்து கொண்டிருக்காலும் அது பாரம்பரியமாக ஜொலித்து வர வேண்டும் என்றால் அந்த காலத்தில் சொல்லுவாங்க டாட்டா பிர்லான்னு, அது போல் நீங்கள் வரணும். உதாரணம் சொல்லுவாங்க, இப்போ அதை தாண்டி இருக்கா என்னென்னமோ பேரா. அது மாதிரி நீங்கள்லாம் நல்லா சௌக்கியமாக எல்லோருக்கும் வேலை வாய்ப்பை கொடுத்துட்டு நீங்கள் சந்தோஷமாக க்ஷேமமாக இருப்பீர்கள். இப்படி செய்யும்பொழுது உங்களுடைய தகுதி மதிப்பு எல்லாம் சமுதாயத்தில் உயர்ந்து நீடூடி வாழ்வீர்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உங்களுடையதை செய்யுங்கள் தர்ப்பணம். கடைசியாக எல்லாவற்றையும் உங்களுடைய குருவுக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். இல்லை என்றால் சர்வம் பிரம்மார்ப்பணமஸ்து, சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் ஸ்ரீ சிவார்ப்பணமஸ்து என்று செய்தால் அது அப்படியே கோடி கோடி லட்சம் கோடி பல லட்சம் கோடியாக உங்களுக்கு அபரிமிதமான நல் பலன்களை மட்டும் தரும். ஓம் எதுவும் என்னுடையதில் அனைத்துடைய.